முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இருபதாயிரத்தி எண்பத்தி எட்டு இடங்கள் பல குடும்பங்களின் பல தலைமுறை கனவு. சதிக்கு கால் முளைத்து சாதியாக உழைக்கும் மக்களை ஒடுக்கினாலும் விதி வலியது, இதுதான் நம் தலையில் எழுதியது என சுருண்டு விடாமல் போராடி பெறும் உரிமைகளால் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் நமக்கான இடங்களை உறுதி செய்கிறோம். சூழ்ச்சி அரசியலை முறியடிக்க இந்நாளில் வரலாற்று முக்கியத்துவத்தை உரக்க சொல்வோம் என பதிவிட்டுள்ளார். மதுரை மாநகராட்சி கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் இன்று நடந்தது. மாநகராட்சி சொத்து வரி முறைகேடு புகாரில் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்த ஐந்து மண்டல தலைவர்கள், இரண்டு நிலைக்குழு தலைவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. கூட்டம் தொடங்கியதும் அதிமுக கவுன்சிலர்கள் எழுந்து நின்று மேயர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என கோஷம் எழுப்பினர். இதனால் மாநகராட்சி கூட்டத்தில் அமளி ஏற்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதத்தில் பங்கேற்று மக்களவையில் பேசிய திமுக எம்பி கனிமொழி, புல்வாமா தாக்குதல் தொடர்பான கேள்விகளுக்கு இதுவரை பதில் இல்லை. பஹல்காம் தாக்குதலுக்கு மோடி பொறுப்பேற்றாரா? ரா மற்றும் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? மக்களை பாதுகாப்பதில் பாஜக அரசு தோல்வி அடைந்துவிட்டது என்றார். மக்களவையில் உள்துறை மந்திரி அமித்ஷா ஆபரேஷன் சிந்தூர் மீதான விவாதத்தில் பேசுகையில், பஹல்காம் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட செய்தியை கேட்கும்போது எதிர்க்கட்சிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என எதிர்பார்த்தேன். ஆனால் அவர்கள் மகிழ்ச்சி அடையவில்லை. நேற்று காங்கிரஸ் முன்னாள் மந்திரி ப சிதம்பரம் பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் இருந்து வந்தார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் என கேள்வி எழுப்பினார். பாகிஸ்தானை காப்பாற்றுவதன் மூலம் காங்கிரசுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் என அவரிடம் கேட்க விரும்புகிறேன் என்று தெரிவித்தார். ஒடிசா கடற்கரையில் உள்ள அப்துல் கலாம் தீவிலிருந்து பிரலாய் ஏவுகணை சோதித்து பார்க்கப்பட்டது. பிரலாய் ஏவுகணை ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இந்திய ராணுவம் மற்றும் விமானப்படை செயல்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த ஏவுகணை வடிவமைக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. சீனாவில் கடந்த சில ஆண்டுகளாக குழந்தை பிறப்பு விகிதம் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. இதனால் சீனாவில் மக்கள் தொகை குறைந்து வருகிறது. இந்நிலையில் குழந்தை பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க மேலும் ஒரு திட்டத்தை சீனா அரசு அறிவித்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆண்டுதோறும் மூன்றாயிரத்தி அறுநூறு யுவான் மானியம் வழங்கப்படும் என சீனா அறிவித்துள்ளது. அதன்படி ஒரு குழந்தைக்கு ரூபாய் ஒன்று புள்ளி முப்பது லட்சம் மானியம் வழங்கப்படுகிறது. ஜார்ஜியாவில் நடந்த உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் பட்டம் வென்றார். அவர் இறுதிப் போட்டியில் சக நாட்டை சேர்ந்த கொனேரு ஹம்பியை தோற்கடித்தார். அப்போது நான் இன்னும் நிறைய சாதிக்க வேண்டும், எனது சாதனை பயணம் தொடரும், இது வெறும் தொடக்கம் என்று நான் நம்புகிறேன் என திவ்யா தேஷ்முக் தெரிவித்தார்.